எங்க இந்த பையன் வீரபாபு? இல்லை கோட்டை வாங்கி வச்சிருக்கேன், சீக்கிரம் வாம்ல ஊத்தி சாப்பிடுவோம், நேரம் ஆச்சுன்னு சொல்லி வர சொன்ன இன்னும் இந்த பையன் என்ன பண்றான்? ம் சரி, இவன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பெக்கா ஊத்தி அடிச்சிருவோம். கோழிக்கு திருகுற மாதிரி எப்படி திருகுனா பாத்தியா? சரி, என்ன அளவு இப்படி கசக்கு, இது எப்படிதான் குடிக்கானுவோ? சரி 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 சரி, சும்மா தானே இருக்கும். இந்த பயலுக்கு ஒரு போனை போடுவோம். ஏலே மக்கா, ஏலே வீரபாபு, இல்லை போன் பண்ணி எவ்வளவு நேரம் சரி இன்னும் வரக்கானோ, என்ன பண்ணிட்டு இருக்க? வாரையா, வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வந்தாதான் உனக்கு சரக்கு, இல்லாட்டி நானே ஊத்தி அடிச்சு விடுவேன் பாத்துக்க. வா வா, ரைட்டு வா. ஆடை அளவு என்ன இது சரக்கு, வர வர சாணிமா சப்புன்னுலாம் அடக்கு, என்ன சொல்றது? சரி, அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்மாக் கடைக்கு ஒரு போனை போட்டுருவோம். ஹலோ, பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா? கடை எப்ப சார் திறப்பீங்க? இப்பதான் சார் கூட்டிட்டு வந்தோம், நாளைக்கு காலைல தான் சார் திறப்போம். ஓகே ஓகே ஓகே, சாரி பார்த்து டிஸ்டர்ப் பண்ண. ம் இந்த பையன் வரானான்னு பார்த்தா வரக்கானமே, வர முன்னாடி நம்மளே சாப்பிட்டு முடிச்சிருவோம் போல இருக்கே. சரி, இன்னொரு போனை போடுவோம். ஏலே எங்கள இருக்க? இந்த வந்துருவாக்கா, வா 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 வா. எடி வாடி, எவ்வளவு நேரம்ல உனக்காக காத்திருக்கிறது. சரக்கா வந்துட்டு சீக்கிரம் வந்து சாப்பிடணும்னு பார்த்தா நேரமாகுதுல, சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கணும், காலை அஞ்சு வேலைக்கு போகணுமாக்கா. சரிம்மாக்கா சரிம்மாக்கா, வா. என்ன விஷயம்ல? ஏதோ போன் எடுத்து திரும்ப பேசிக்கிட்டு இருந்தா என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்லல, ஒரு மேட்ரு ஒண்ணு பேசணும். சரக்கு சாப்பிட்டு இன்னைக்கு பேசி முடிச்சிருவோமா? இல்லை என்ன விஷயம்? சரி சரி, உட்காரு உட்காரு. அதாவது என்ன விஷயம்னா, பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி ஒரு போனை ஒண்ணு போட்டுக்கிட்டுமா? ம் ஹலோ, பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா? கடை எப்ப சார் திறப்பீங்க? சார் இப்பதான் சார் சொன்னேன், கூட்டிட்டு வந்துட்டோம்னு, நாளைக்கு காலைல தான் சார் திறப்போம். ஓகே ஓகே ஓகே, சாரி பார்த்து டிஸ்டர்ப் பண்ண.
இலை, எதுக்குல டாஸ்மாக் கடைக்கெல்லாம் போனை போட்டுக்கிட்டு இருக்கா? என்ன விஷயம்? அட ஒண்ணும் இல்ல மக்கா, நேத்து நைட்டு சரக்கு சாப்பிடலான்னு சரக்கு வாங்கிட்டோம்ல இந்த குவார்டரு, ஒண்ணுமே இல்ல, சாணிமா சப்புன்னு கிடக்கு. இல்ல என்ன சொல்லுத? ஆமால, வர வர சரக்கு ரொம்ப கிக்கு இல்ல, ஒண்ணும் இல்ல, சாணிமா சப்புன்னு கிடக்குல. நான் என்ன நினைக்கிறேன்னா, சோ இனிமே வந்து என்ன சரக்கு அடிக்க நிப்பாட்ட போறோம்ல. நீ என்ன நினைக்க அதை பத்தி? ஏன் நல்ல விஷயம் தானே சொல்லிட்டு இருக்க. உனக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? என்ன விஷயமாக்கா? அதாவது நம்ம அண்ணாமலை இருக்கார்ல, அவர் தாம்ல பிஜேபி தலைவர், தமிழ்நாட்டு தலைவர், பிஜேபி தலைவர் இருக்கார்ல அண்ணாமலை. ஆமாமாக்கா, இப்ப கூட நம்ம ஒரு என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு பாத யாத்திரைலாம் வந்தார்ல, நம்ம பார்த்தோம்ல. ஆமாமாக்கா, அவர் தான்ல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டாஸ்மாக்ல விற்கிற சரக்கெல்லாம் இப்போ வந்து ஒன்றும் சரியில்லை, பூரா டாப் டூப்ளிகேட்டு சரக்கா விற்காவோ, அதனால வந்து மக்களுக்கு வந்து இதுல சரக்கு இந்த வாங்கி சாப்பிட்டா கிக்கு ஏற மாட்டேங்குது. இதனாலதான் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, டாஸ்மாக் சரக்கு விட்டுவிட்டு கள்ளச்சரக்கு எங்க வச்சுறாவோ, கஞ்சா எங்க விற்கிறாவோ அப்படின்ட்டு இதை விட்டுட்டு வேற போதை வஸ்து எங்க வைக்குதுன்னு சொல்லி மக்கள் தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருல. நேத்து நீ நியூஸ் பாத்தியா இல்லையா? ஆமாமாக்கா, நானும் தான் பார்த்தேன். என்ன வேலை பண்றது இதுக்கு? பேசாம உன்ன மாதிரி நானும் இந்த சரக்கு அடிக்கிறது விட போறோம்ல. ஏய் விட்டு தொலைவோம்ல, இது உடம்புக்கு நல்லது இல்ல. என்ன சொல்ற? ஆமாடி, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம ஆண்டுட்டு இருக்கல அரைச்ச ஆமா அமைச்சர் இருக்காவுல்ல, நம்ம தமிழ்நாட்டு அமைச்சர்ல ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு, டாஸ்மாக்ல விற்கிற சரக்கு எல்லாமே அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஒஸ்தியான சரக்கு இல்ல, கொஞ்சம் மட்டமான சரக்கு தான் சொல்லி சொல்லியிருக்காருல. ஆமாடே, உனக்கு தெரியுமா? ஏன்னா உனக்கு எப்படி தெரியும் இது? நான் ஒன்னும் சொல்லல, நேத்து நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன்னா அதுல நம்ம நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அக்கா இருக்காவுல்ல, அவங்க வந்து நேத்து பேட்டி கொடுத்தாவுல்ல, அதைத்தாமல நானும் பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல விற்கக்கூடிய டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்குல வந்து ஒரு அமைச்சரே வந்து டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கு வந்து ஒரிஜினல் இல்ல, அந்த அளவுக்கு வந்து தரமானது இல்லைன்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொன்னதா அவங்க வந்து வெளியில வந்து நியூஸ், அதாவது செய்தியெல்லாம் சேகரிக்காங்கல்ல, நியூஸ்ல வந்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதைத்தான் டிவில நான் பார்த்தேன். சும்மா சும்மா தெளிவா தெளிவா இந்த சொல்றேன் நான் கேளு. ஆனா அப்படியா மக்கா? ஏன்னா இப்படிதான் தரம் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சொல்றா, அப்புறம் எதுக்குல மக்கள் இதை வாங்கி வாங்கி குடிக்காவோ? அதைத்தான் மக்கா நானும் சொல்றேன், தரம் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சு போச்சுல, அப்புறம் என்னத்துக்கு போய் இதை போய் குடிச்சுக்கிட்டு கம்முன்னு விட்டு தொலைலாம்ல. அதைத்தான் நானும் செய்ய போறேன். அதாவது என்ன சொல்றதுன்னா மக்கா, நம்ம அண்ணன் இருக்கார்ல, எந்த அண்ணன்ல, நம்ம என்ன துரைமுருகன் அண்ணன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருமே சட்டமன்றத்துல மது விலக்கு கொண்டு வரணும், மது விலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காவோ, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து சொல்லும்போது அண்ணன் சொல்லியிருக்காரு, அதாவது குடிக்கிறவங்க பார்த்து குடியை நிறுத்தாட்டி அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது மக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதா அதையும் வந்து நேற்று நியூஸ்ல பார்த்தோம்ல, அவங்க வந்து சொல்லியிருக்காரு துரைமுருகன் அண்ணன். இல்ல சரியா தானே சொல்லியிருக்காரு. இப்ப குடிக்கிறவங்க வந்து குடிக்க வேணாம்னு சொல்லி குடியை நிப்பாட்டா தானே குடியை நிப்பாட்ட முடியும். இல்ல என்ன சொல்லுத, இல்ல நீ குடிக்கணும்னு நினைச்சா தானே கடையை தேடி போற, குடிக்க வேணாம்னு நினைச்சா நீ கடையை தேடி போவியா? இதே போல எல்லாரும் குடிக்க வேணாம்னு நினைச்சா தானே கடையை வந்து கடையில வியாபாரம் இருக்காது, கடையை வந்து அரசாங்கமும் இழுத்து மூடும். ஏல நீ சொல்ற சரியாத்தாமல இருக்கு, ஏன்னா இதெல்லாம் நடக்குமாலே. என்னல சொல்ற? அதாவது ரொம்ப காலமா வந்து நம்ம தமிழ்நாட்டுல முன்னாடி எல்லாம் கல்லு கல்லு கடைன்னு ஒண்ணு இருந்திருக்குல்ல. அதாவது நம்ம ராசாசி ஐயா, கருணாநிதி ஐயாலாம் சின்ன வயசா இருக்கும்போது இந்த கல்லு கடை தான் நம்ம நாட்டுல இருந்திருக்கு. இப்போ உள்ள மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பேசாம அந்த சரக்கு கடையை மூடிவிட்டு கல்லு கடையை திறக்கலாம்ல, அது வந்து நம்ம உயிருக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் தரான்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கிறாமக்கா. நிஜமாமக்கா? ஆமாடி, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கூட கல்லு ஒரு பானம், ஒரு சாப்பாட்டு விஷயம் அப்படின்னு சொல்லி சட்டமே இருக்காம்ல. கல்லு குடிக்கிறது வந்து அவ்வளவு தப்பு இல்லைன்னு சொல்லி அதுல இருக்காம்ல. இல்ல தப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லாத, கல்லும் சாப்பாட்டுல ஒரு வகையான உணவுன்னு சொல்லி சொல்லியிருக்காவ இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்துல அது இருக்குல்ல. ஏன்னா இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கல உனக்கு, இது ஏன்ல நீ முன்னாடியே சொல்லல? ஏய் மக்கா, சரக்கு வாங்கி சாப்பிட்டேன், சாணிமா சப்புன்னு கிடந்தது, நீயும் வந்தையா, சோ உன்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லான்னு நினைச்சு தோணுச்சு, அதை தாமலே சொன்னேன். சரி மக்கா சரி மக்கா, இப்ப அதுக்கு என்னலே பண்றது? சரி நம்ம துரைமுருகண்ண இந்த மாதிரி வந்து சொல்லிவிட்டாரு. அதாவது குடிக்கிறவங்க அவங்களா பார்த்து திருந்தா தப்பா கடையை வந்து கடையிலையா வந்து கடையை அதாவது டாஸ்மாக்கை வந்து இழுத்து மூட முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பொது இடத்துல வந்து பப்ளிக்கா டாஸ்மாக் வந்து அரசாங்கத்தை சேர்ந்த ஒண்ணு, இது வந்து அஹ் அவ்வளவா வந்து தரமானது ஒண்ணு இல்ல, இது தரம் இல்ல, இது வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்து தரம் இல்லைன்னு தெரியுது, இதை வந்து கடையில போய் விற்கிறாவோ அதையும் மக்கள் வாங்கி சாப்பிட்றாவோ அப்படிங்கிற விஷயம் வந்து மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான், அமைச்சரானவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பப்ளிக்கா வந்து யாரா இருந்தாலும் அம துறை சார்ந்த அமைச்சர்கள் யாரும் அதை வந்து சொல்லாம இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமாக்கா. ஏன்னா ஆஹ் அவங்க சொல்றத ஒரு விஷயம் நல்லதுதான். என்ன சொல்லுற, ஏய் அவங்க சொன்ன போய் தான் உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியுது. அதாவது சரக்கு நல்லா ஆயிட்டு அதை ஏன் வாங்கி அடிக்கணும்? அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னிலிருந்து நம்ம சரக்கு வாங்கி அடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தி போடுவோம்ல. இல்லைன்னா சரக்கே அடிக்கிறது இல்லைல்ல, இல்ல ஒரு பேச்சுக்கு சொல்லுறேன். இப்ப நான் சரக்கு அடிக்கிறேன்னு வச்சுக்கேன், இனிமே கொஞ்சம் கொஞ்சமா சரக்கை வந்து வாங்கி சாப்பிடுறத நிப்பாட்ட போறோம்ல. அதாவது நம்ம நாட்டுல நல்ல விஷயம் எது வேணுமோ அதைத்தானே மக்கள் வந்து விரும்பணும், மக்களுக்கு அதானே கொடுக்கணும். ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு அரசாங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் முக்கியமான வேலை, ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நல்லது செஞ்சாலும் சரிதான், எந்த ஒரு விஷயம் வந்து ஆரம்பிச்சாலும் சரிதான், எந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம நிறுத்தினாலும் சரிதான், கெட்ட விஷயத்த நிறுத்தணும்.
நல்ல விஷயம் எதா இருந்தாலும் அதை வாழ வைக்கணும். இது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னம்னா, அரசாங்கம் வந்து அரசாங்கத்தோட கடமை மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடியதுதான். நீ என்ன சொல்லுத? இல்லை, நான் சரியா தமிழ சொல்றேன். அதாவது அண்ணன் சொன்ன மாதிரி பேசாம வந்து டாஸ்மாக் கடையெல்லாம் இழுத்து மூடி விட்டு கல்லு கடையை திறந்துட்டு போயிட வேண்டியதானே. நம்ம சீமான் அண்ணன் என்ன சொல்றாரு, கல்லு வந்து மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு சொம்பு நீ சாப்பிடுவ, அதை விட அதிகமா நீ வந்து சாப்பிட முடியாது, அதுக்கு மேல சாப்பிடவும் முடியாது, போதை ஏறாது, எங்கேயுமே தடுமாறி கீழே விழ மாட்ட, அதுவும் வந்து உன் உடம்புக்கு பாதிப்பும் கிடையாது. ஒரு வகையில வந்து ஒரு உடம்புக்கு வந்து பாதிப்பு இல்லாத விஷயத்துல ஒரு உடம்புக்கு வந்து நல்லதும் கூட. இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது எதுக்கு இந்த வீணா போன டாஸ்மாக் தெரிஞ்சு வச்சு அந்த சரக்கு வாங்கி குடிக்கணுமாக்கா? அதனால வந்து மது விலக்குங்கிறது நம்ம நாட்டுக்கு தேவைன்னு தான் இப்போதைக்கு நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பது பேரும் குடிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா பல குடும்பங்கள் வந்து நடுத்தருக்கு வந்துடும் இல்லையா? நம்ம சகோதரிகள் எல்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படவில்ல. அதுவும் இல்லாம ஆஹ் கடந்த வருஷத்தை பார்க்கும்போது நிறைய பேர் இந்த குடியாலே செத்து போயிருக்காங்களாமாக்கா. அது வேற வந்து வேதனை தரக்கூடிய விஷயமா நியூஸ்ல பார்த்தோம்ல. ஸோ அதனால வந்து நீயும் சரி நானும் சரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த சரக்கு சாப்பிட்றத நிப்பாட்டிடுவோம். நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி சரக்கு சாப்பிட்றத எல்லாருமே நிப்பாட்டாங்கன்னா டாஸ்மாக்கை இழுத்து மூடிடுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே செஞ்சுக்கிறோமாக்கா. நம்ம நல்லதை செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே வந்து சொல்லுவோம் தான் இந்த ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கேன். கள்ளுக்கடை திறந்தாங்கன்னா அது வந்து விலையும் கம்மியா இருக்கும், அதிகமாகவும் சாப்பிட முடியாது, உடம்புக்கும் வந்து நல்லது, அவ்வளவா கெடுதல் இல்லை, சரியா? அதனால வந்து டாஸ்மாக்கை கூடிய சீக்கிரம் எல்லாரும் சொல்ற மாதிரி இழுத்து மூடிடுங்க. கள்ளுக்கடையை வந்து திறந்து வைங்க, வேணுங்கிறவங்க சாப்பிட்டோம். இல்லை மிச்சம் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து இதுல இருந்து விடுபட்டு நல்ல நிலைமைக்கு திருந்தி திருந்த குடி குடிகாரங்க திருடனா பார்த்து திருந்துற வரைக்கும் திருந்தி நல்லபடியா வாழ நினைக்காவுல. அதே மாதிரி குடிகாரங்களும் குடிக்கிறத நிறுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திட்டு நல்லபடியா வாழ நினைக்கிறவல்ல, அவங்களும் நல்ல நிலைமைக்கு வருவாங்கல்ல. என்ன மக்கா சொல்ற? அதான் மக்கா, நான் சொல்றது சரிதானே, நீ சொல்றது சரிதான் மக்கா. அதாவது அரசாங்கம் வந்து ஒரு நல்ல நிலைமையும் ஒரு நல்ல விஷயமும் மக்களை செய்ய வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அதனால கூடிய சீக்கிரம் டாஸ்மாக்கை இழுத்த மூடுங்கன்னு நம்ம சங்கத்து சார்பா கேட்டுக்கிறேன். அதாவது இது என்னோட தனிப்பட்ட ஒரு மனிதனோட கருத்து இல்ல, பொதுவா ஆனா பல தாய்மார்களோட கருத்து, அதைத்தான் நான் சொல்லுறேன். அதாவது வந்து நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இதுல எந்த முடிவு எடுக்கிறாந்தாலும் இதை வந்து அரசாங்கத்தோட முடிவு மக்கா. ஏன்னா அரசாங்கம் எது செஞ்சாலும் மக்களுக்கு நல்லதா செய்யும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு வந்து மனசுல வந்து வரணும். அதுக்காகவாவது அரசு வந்து இதை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்க? நீ சொல்ற சரிதான் மக்கா. அதனால பின்ன வந்து நம்ம அண்ணாமலை அண்ணன் சொன்ன மாதிரி, இந்த இன்னொரு அமைச்சர் அண்ணன் சொன்ன மாதிரி, இது சரியில்லை, இது நல்லது இல்ல, அதனாலதான் இதை விட்டுட்டு மக்கள்லாம் வந்து எப்படின்னா கள்ளச்சாராயத்தையும் இந்த மாதிரி கஞ்சாவையும் தேடி போறாங்க அப்படிங்கிற இழிச்சல் பழிச்சல்லாம் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு வந்துடக்கூடாது இல்ல. ஏன்னா பல நல்ல திட்டங்களும் அரசாங்கம் செய்யுது, மக்களுக்கு செய்யுது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யும் போது கெட்ட விஷயம் அரசாங்கத்துக்கு போய் சேரக்கூடாது இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்ல பேர் வாங்குறது ரொம்ப நாள் ஆகும். அதாவது நல்ல பைய நல்ல விஷயம் பண்றான், நல்ல அரசு அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இதுதான் கெட்டவன், கெட்டது, இந்த அரசன் கெட்டது செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சீக்கிரமா எடுத்துடலாம். அதனால நம்ம அரசாங்கத்துக்கும் நம்ம அரசாங்கத்தை செய்யப்படுத்தக்கூடிய நம்ம அமைச்சர்களுக்கும் நம்ம ஐயா ஸ்டாலின் அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே இந்த அரசு ஒரு நல்ல அரசு, இது மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும் அப்படிங்கிற ஒரு பேரு சீக்கிரமா வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு நான் நினைக்கம்ல. சரி சரி சரி, இது சரியில்லை, ஆஹ் எல்லாம் இன்னைக்கு பேசுறதெல்லாம் பேசிவிட்டோம், எல்லாம் நல்லதே நடக்கட்டுமாக்கா, எல்லாம் நல்லதே நடக்கட்டும், நம்ம வந்து எதிர்பார்ப்போம். சரி, நம்ம சங்கத்து சார்பா இனிமே அந்த சரக்கு சாப்பிடுறது இல்ல, அதனால வந்து இந்த சரக்கை தூக்கி கீழே ஊத்தி போடுவோம். இன்னைக்குதான் மக்கா ஒரு நல்ல ஒரு வேலையை செஞ்சிருக்க. இல்ல என்ன சொல்லுத, சரக்கு அடிக்கணும்னு கூப்பிட்டு நீங்க உங்களை கீழே ஊத்திட்டு நான் என்ன பண்றது? இல்ல இனிமே நானே சரக்கு அடிக்கிறது இல்ல, அதுக்கு உனக்கு மட்டும் ஞாபகம் சரக்கு வேணாம்ல, கொஞ்சம் கொஞ்சமா திருந்த போய் போய் சாப்பிட்டு தூங்கு, நாளைக்கு பாக்கலாம் மக்களே, நாளைக்கு பாக்கலாமா? பாய் மக்கா.